இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள யந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய்,
ம், நல்ல கவனிங்க. நீ இதை செய்வ. பதினாறுல அவைகளை தூற்றுவாய்.
தூற்றுவாய்.
அடுத்த வார்த்தை அப்பொழுது.
அப்பொழுது
எல்லாரும் சொல்லுங்க, அப்பொழுது சொல்லுங்க. அப்ப நான் போரடிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா என் வேலை மட்டும் நடக்காது, ஒரு காற்று வரும், ஒரு சுழல் காற்று வரும். Glory, glory. நான் போரடிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா, கர்த்தர் என்ன எதுக்காக உருவாக்கினாரோ அதற்காக செயல்பட நான் ஆரம்பிச்சிட்டேன்னா, நான் மட்டும் இல்ல, பரிசுத்த ஆவியானவர் காற்றாய் வருவார், சுழல் காற்றாய் வருவார். ஆமென். ஜீசஸ். அதனாலதான் ஆமென், ஹல்லேலூயா. கேயாசி கண்களை திறந்தருளும் எலிசா ஜெபம் பண்ணும்போது கண்களை திறந்ததும் அக்கினி ரதங்களை, அக்கினிமயமான ரதங்களை பார்க்கிறோம். நம்ம என்ன நினைக்கிறோம்? நான் நொண்டியானவள், நான் தள்ளுண்டவள், ஆமென், நான் நான் எப்படி செய்ய முடியும்? ஏய், நீ உன்னை நான் எதுக்கு உருவாக்குறேன்னு அதை செய். நீ அது அப்பொழுது எப்பொழுது காற்று வரும்? நீ செய்ய வேண்டியதை செய். நீ நீ உன் நொண்டி, என் நொண்டியை சரியாக்குங்க, சரி ஆகாது, நீ செய், நீ முதல்ல வா. ஆமே. அதாவது என்னோடு இணைந்து கர்த்தர் ஒரு காரியத்தை செய்ய விரும்பி என்னை உருவாக்குறார். எனக்காக விரும்பி உருவாக்கப்பட்டவைகள் அநேகம் இருக்கிறது. அதற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன், அதுக்காக அதனால வாழ்ந்துட்டு இருக்கிறேன். ஆனா அதுக்காக மட்டும் இல்லை, என் கையை பிடிச்சது எனக்காக தேவன் விரும்பி செய்யறார்ல, அதை தர்றதுக்கு என் கையை பிடிக்கின்ற கையை நீட்டும் பார், நான் வச்சுக்க போம்பார். ஆனா என் கையை பிடிச்சது என்னோடு கூட சில காரியங்களை கர்த்தர் விரும்பி செய்ய விரும்புகிறார். இந்த காரியத்தை ஆமே ஆமே. சில இடத்துக்கு போகும்போது சில இடத்துக்கு போகும்போது சிஸ்டர் நீங்க வரீங்களா, பிரதர் நீங்க வரீங்களா, ஏன் இவங்க கூட போலாம், இவங்க கூட போலாம், இந்த மீட்டிங் போலாம். ஆண்டவர் விரும்புகிறார். சீயோனே ராஜா விரும்புகிறார். இந்த நொண்டியானவளை, இந்த தள்ளுண்டவளை, இந்த துன்பம் அனுபவிக்கிறவளை தம்ம கூட வச்சு அவருடைய வேலையை செய்ய விரும்புகிறார். நீ தூற்றுவாய், நீ போனு ஊதுவ, ஆனா அது வந்து நீ போனு ஊதுனதும் பின்னாடி ஒரு சுழல் காற்று, ஒரு சுழல் காற்று. ஆமே. மோசே கோலை நீட்டு, நீ நீட்டு, அவன் கோலை நீட்டினார். அப்பொழுது ஒரு காற்று வருது, அப்பொழுது ஒரு காற்று வருது. நீ தூற்றுவாய் சீயோனே, நீ எழுந்து போரடி.